ஸ்டிக்கர் ஒட்டுறதுல கின்னஸ் சாதனை படைக்க காத்திருக்கும் ஸ்டாலின் ஆட்சியின் அமைச்சர்களை கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல பொதுமக்களும் அதிமுக தொண்டர்களும் கோஷம் போட்டு விரட்டி விட்டுருக்காங்க. அதுக்கு காரணம் அதிமுக சாதனைக்கு ஸ்டிக்கர் ஒட்ட துடிச்ச திமுக ஆட்சி தான். அதிமுக ஆட்சி காலத்துல பிளான் போட்டு அதிமுக ஆட்சியில நிதி ஒதுக்கீடு செய்து அதிமுக ஆட்சியில தொடங்கி வைக்கப்பட்ட திட்டங்களை எல்லாம் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே ஸ்டிக்கர் ஒட்டி திறந்து வைக்கிறது வாடிக்கை. அப்படித்தான் தமிழ்நாட்டிலேயே நீளமான கோயம்புத்தூர் அவிநாசி மேம்பாலத்தை ஸ்டிக்கர் ஒட்டி திறந்து வச்சிருக்காரு திமுக முதலமைச்சர் மு க ஸ்டாலின். கோயம்புத்தூர் அவிநாசி சாலையில உப்பிலிப்பாளையம் முதல் கோல்ட்வின்ஸ் வரைக்கும் சுமார் பத்து புள்ளி ஒரு கிலோமீட்டர் தொலைவுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தோரு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டுல உயர்மட்ட பாலம் அமைக்கப்பட்டு திறக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதலமைச்சராக இருந்த செல்வி jayalalitha ஆட்சி காலத்துல கோவை அவிநாசி சாலையில மேம்பாலம் அமைக்கும் ஆய்வு பணிகள் தமிழ்நாடு அரசின் மாநில நெடுஞ்சாலைத்துறை மூலமா தொடங்கப்பட்டது. ரெண்டாயிரத்து பதினெட்டு அக்டோபர் மாதம் கோவையில நடந்த சாலை பாதுகாப்பு நிகழ்ச்சியில அவிநாசி உயர்மட்ட பாலம் அமைக்கும் திட்ட அறிக்கை தயாராவதா முதலமைச்சராக இருந்த எடப்பாடி கே பழனிசாமி அறிவித்தார். தொலைநோக்கு பார்வையோட கோவை அவிநாசி உயர்மட்ட பாலம் அமைக்கும் பணியை ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அறிவிச்சது அப்போதைய முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு உயர்மட்ட பாலம் திட்டம் தொடங்கப்பட்டது. ஹோப்ஸ் காலேஜ், நவ இந்தியா, அண்ணா சிலை, விமான நிலையம் பகுதியில ஏறுதளம், இறங்கு தளத்தோட பிளான் போட்டு பாலத்தின் கட்டுமான பணிகளை ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் மூணு அன்னைக்கு அப்போது அமைச்சராக இருந்த எஸ் பி வேலுமணி தொடங்கி வச்சாரு. கொரோனா பெருந்தொற்று காலம் என்பதால அவிநாசி உயர்மட்ட பாலம் அமைத்திட அடிக்கல் நாட்டும் விழா கோவை வ உ சி மைதானத்துல எளிமையா நடைபெற்றது. அப்போதைய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணி, சட்டப்பேரவை துணைத் தலைவர் பொள்ளாச்சி ஜெயராமன், சட்டமன்ற உறுப்பினர்கள் Amman K Arjunan, P R G Arunkumar, O K Chinnaraj, Ettimadai Shanmugam, Kasthuri Vasu, V P Kandasamy, இன்றைய துணை குடியரசுத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் பங்கேற்று விழாவையும் எளிமையா நடத்தினாங்க. தமிழகத்திலேயே நீளமான இந்த உயர்மட்ட பாலம் கட்டி முடிக்கும் நேரத்துல கோல்டுவின்ஸ் பகுதியில இருந்து நீலாம்பூர் வரைக்கும் சுமார் அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு மேம்பாலத்தை நீட்டிக்க திமுக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டார். அந்த பாலம் தனியா கட்டி முடிச்சாங்க. ஆனா இடையில சில காலம் நீதிமன்ற உத்தரவால தடைபட்டு இருந்த பாலம் கட்டுமான பணியை சுட்டிக்காட்டி ஒட்டுமொத்த பாலத்தையும் திமுக ஆட்சியில கட்டி முடிச்ச மாதிரி விளம்பரம் காட்டியிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.